ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகளுக்கு, கஷ்டங்களுக்கு, பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கிறது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் தீய சக்திகளும் தான். இந்த எதிர்மறை ஆற்றல்களையும் தீய சக்திகளையும் விளக்குறதுக்கு நம்முடைய முன்னோர்கள் பலவிதமான பரிகாரங்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி அவங்க சொன்ன பரிகாரத்தில் ஒன்றாக இருக்கிறது தான் ஒவ்வொரு மாத கடைசி நாள்லையும் செய்யக்கூடிய திருஷ்டியை விளக்கக்கூடிய ஒரு பரிகாரம். அந்த வகையில் ஆவணி மாதத்தின் கடைசி நாள் அன்னைக்கு எலுமிச்சை பழத்தை வைத்து இப்படி பரிகாரம் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நம்ம எவ்வளவுதான் பெரிய ஆளாக இருந்தாலும் சின்ன ஆளாக இருந்தாலும் நம்மையும் பார்த்து பொறாமப்படக்கூடியவங்கிறவங்க இருந்து தான் இருப்பாங்க. நம்முடைய முன்னேற்றத்தில் தடைகளை ஏற்படுத்தக்கூடியவங்களும் கண்டிப்பாக இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்டேருந்து விலகி நம்முடைய வாழ்க்கையை நல்ல முன்னேற்றமான வாழ்க்கையாக மாற்றுவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை ஆவணி மாதத்தின் கடைசி நாளான நாளைய தினம் 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று செய்ய வேண்டும். அதுவும் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். இதற்கு ஒரு எலுமிச்சை பழம் தேவை. இந்த எலுமிச்சை பழத்தை புள்ளிகள் இல்லாத, அழுகையாக இல்லாத நல்ல பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த பழத்தை வலது கையில் வச்சுட்டு நம்முடைய தலையை வலதுபுறமாக 8 முறை, இடதுபுறமாக 8 முறை சுற்றணும். அதுக்கப்புறம் ஒரு குண்டூசியை எடுத்துக்கோங்க. அந்த ஊசியை கையில் வச்சுக்கிட்டு ஓம் ரீம் நசி நசி, ஓம் ரீம் நசி நசி இந்த மாதிரி சொல்லி ஒரு முறை குத்தணும். இப்படி நம்முடைய வயதிற்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு முறையும் இந்த மந்திரத்தை சொல்லி குண்டூசியால் அந்த எலுமிச்சை பழத்தில் குத்தணும். இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு 30 வயசு இருக்குது அப்படின்னா 30 முறை இந்த மந்திரத்தை சொல்லி 30 முறையும் அந்த எலுமிச்சை பழத்தில் குண்டூசியை குத்தணும். குத்தின இடத்திற்கு மேலே குங்குமத்தை தடவி வீட்டிற்கு வெளியில் போட்டுருங்க. மறுபடியும் திரும்ப வீட்டிற்குள்ளே வந்து ஒரு பக்கெட்டில் தண்ணீரை எடுத்து அதில் 2 கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு கலந்து குளிச்சிடுங்க. வீட்டு பூஜை அறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் குருவாக எந்த சித்தரை நினைக்கிறீங்களோ அந்த சித்தரை நினச்சிக்கிட்டு கையில் விபூதியை வைத்துக்கிட்டு அதே மந்திரத்தை சொல்லி ஓம் ரீம் நசி நசி இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு என்னை சுற்றி இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் நசுங்கி போகணும் அப்படின்னு சொல்லி நெற்றி நிறைய விபூதியை பூசிக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் படுத்து தூங்கிடலாம். இந்த பரிகாரத்தை செஞ்சதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது, அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அதற்கு முன்னாடியே நீங்கள் சாப்பிட்டுட்டு இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு குளிச்சுட்டு தூங்கிடுங்க. இதுதான், அதை மட்டும் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. எந்த சித்தரையும் நீங்கள் குருவாக நினைக்கல அப்படின்னா அகத்திய பெருமான் இருக்கார் இல்லையா, அவரை மனதார நினச்சிக்கிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். இந்த முறையில் ஆவணி மாதத்தின் கடைசி நாள் அன்னைக்கு எலுமிச்சை பழத்தை வைத்து நம்ம பரிகாரம் செய்யறது மூலம் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். எந்தவித தொல்லைகளும் இல்லாமல் நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். இந்த வழிபாட்டை, இந்த பரிகாரத்தை மாதத்தின் கடைசி நாளான நாளைய தினம் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் இதை செய்யுங்க. அதே போல் ஒவ்வொரு மாதத்தின் கடைசி நாளில் நம்ம கண்டிப்பாக இந்த செயல்களை செய்யவே கூடாது. அதில் என்னென்ன விஷயங்கள்னு பார்த்துருவோம். அதில் ரொம்ப முக்கியமான விஷயம்னா மாதத்தின் கடைசி நாள் கடன் வாங்கவே கூடாது. இரவலாக எந்த பொருளையும் பிறர்கிட்டேருந்து வாங்கவும் கூடாது. தங்க நகைகளை அடமானம் வைக்கவும் கூடாது. எந்த கிழமையாக இருந்தாலும் சரி. பொதுவாக பலரும் மாத கடைசியில் தான் பணம் இல்லைங்கிறதுக்காக மற்றவங்கள்ட்ட கடன் வாங்குவோம், இல்லைனாக்கா அடமானம் வைப்போம். இந்த மாதிரி இரவல் வாங்குறது இதெல்லாமே நம்ம செய்வோம். இந்த செயல்களை மாத கடைசியில், அது செவ்வாய்க்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ அது எந்த நாளாக இருந்தாலும் செய்யவே கூடாது. அதே போல் நம்ம மன வருத்தப்பட்டு சாபம் இடக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்மளை அறியாமல் நம்முடைய வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகள் பிறருக்கு எந்த அளவிற்கு பாதிப்பை தருமோ அதே அளவிற்கு பாதிப்பை நமக்கு கொடுக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு நம்ம கோபப்படக்கூடாது, யாருக்கும் சாபமும் கொடுக்கக்கூடாது. அதே போல் யாருடைய கோபத்திற்கும் சாபத்திற்கும் நம்ம ஆளாகக்கூடாது. அதே போல் கண்டிப்பான முறையில் மாதத்தின் கடைசி நாள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். காலையிலோ அல்லது மாலையிலோ முடிஞ்சவங்க இரண்டு வேளையுமே நீங்கள் தீபம் ஏற்றலாம். காலையில் ஏற்றின தீபத்தை இரவு வரை அணையாமல் பார்த்து கொள்வதுங்கிறது சிறப்பு. இப்படி செய்யறதுனால நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் விலகும். அதே போல் மாதத்தின் கடைசி நாள் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடுவது நம்முடைய கஷ்டங்கள் நீக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி மாதத்தின் கடைசி நாள் விநாயகர் பெருமானுக்கு சிதத்தேங்காய் உடைத்து வழிபாடு செய்கிறதுனால இது வரைக்கும் நமக்கு இருந்த தடைகள் கஷ்டங்கள் தவிடு பொடியாகும். சாதாரண செயல்களாக தான் இருக்கும் இதெல்லாம். ஆனால் இந்த செயல்லாம் நம்ம சரியாக செய்தோன்னா நம்முடைய வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் ஏற்படாமல் நம்ம இதெல்லாம் தவிர்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்மை பிடித்து வாட்டக்கூடிய கஷ்டங்கள் தீர்வதற்கு இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நம் வீட்டில் அனைத்து வித செல்வங்களும் 16 செல்வங்களும் நம்ம வீடை தேடி வருவதற்கு மாதத்தின் கடைசி நாள் இந்த விஷயங்கள்லாம் நிச்சயமாக செய்யுங்க, நல்லது நடக்கும். அதே போல் கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில், ஒரு அகல் விளக்குலையோ அல்லது ஒரு கண்ணாடி பவுல்லையோ ஏதோ ஒரு கிண்ணத்தில் கல்லுப்பு நிரப்பி அதற்கு மேலே எலுமிச்சை பழத்தை அறுத்து சில பேர் வந்து குங்குமம் மஞ்சள் தடவி வைப்பாங்க. இதில் இந்த குங்குமம் தடவிட்டு கிராம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு 3 அல்லது 5 7 அதை வந்து அந்த எலுமிச்சை பழத்தை மேலே வச்சு ஹால்லையும் அந்த வீட்டு வாசல்லேருந்து உள்ளே வரோம் இல்லையா, அந்த நிலைவாசல் பக்கத்துலேயும் நம்ம இப்படி வைக்கலாம். இப்படி வைக்கிறது மூலயமா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளும் ஒழியும், கண் திருஷ்டியும் இல்லாமல் போகும். இதெல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக நம் வீட்டில் உள்ள கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கத்தை எவ்வளோ சந்தோஷமாக நம்ம வரவேற்கிறோமோ அதே மாதிரி ஒவ்வொரு மாத கடைசி நாளையும் நம்ம வந்து சரியாக பயன்படுத்தணும்னா அடுத்து வரப்போகிற மாதம் வந்து நமக்கு கஷ்டமில்லாத மாதமாக நம்ம மாற்றிக்கலாம். நம்ம கடின உழைப்போட இதையும் நம்ம செய்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்களை நம்ம தவிர்க்கலாம். நமக்கு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நம்ம நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.